மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள்.
தொடர்ந்து பணி செய்ய எனக்கு உற்ற துணையாக இருந்த என் மனைவி சாந்திக்கு எனது அடுத்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் தொடர்ந்து நான் இப்பதிய பணியை மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சியிலே தொடர்ந்து செய்வதற்கு எனது மனைவி உற்ற துணையாக நிற்பார் என்று உங்கள் சார்பிலே நான் நம்புகிறேன். அது மட்டும் இல்லாம இந்த நிகழ்ச்சியில இன்னொரு விஷயத்தையும் கண்டிப்பா சொல்லி ஆகணும். நான் எப்படி முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் ஆட்சியில ஒரு பைசா செலவு இல்லாம வெளியே போனோம்னா உள்ள வந்தனோ, அதே மாதிரி அவருடைய தனையன் பாத்தீங்கன்னு சொன்னா முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சியில ஒரு பைசா செலவு இல்லாம ஒரு பைசா கூட வாங்காம வெறும் பேப்பரோட வெளியே போறேன். அதாவது வரும்போது ஒண்ணும் கொண்டு வரல, போகும்போது எதையும் கொடுத்து அனுப்பல. இத இந்த நிகழ்ச்சியை பார்க்கறப்ப பாத்தீங்கன்னு சொன்னா மனசு கஷ்டமா இருக்கு. இப்ப என்ன பொறுத்தவரையிலும் பாத்தீங்கன்னு சொன்னா இவ்வளவு நாள் இருபத்தி ஆறு வருஷம் இந்த நிறுவனத்தின் வளர்ச்சிக்காக உழைத்து இந்த நிறுவனம் மென்மேலும் வளர்ச்சி அடைஞ்சா ரொம்ப சந்தோஷப்படலாம். நாங்கெல்லாம் உள்ள வர்றப்ப இந்த நிறுவனத்துல சேரும் சகதியா இருந்த இந்த பண்ருட்டி போல இன்னைக்கு சிமெண்ட் காங்கிரீட் போட்டு இன்னைக்கு நல்ல வண்டிகள்லாம் இருக்கு. ஆனா இந்த நிலை தொடரணும் இல்ல. ஆனா இந்த ஆட்சியில பாத்தீங்கன்னு சொன்னா இருபத்தி மூணாயிரம் வண்டி இன்னைக்கு பத்தொன்பது ஆயிரம் வண்டியா குறைக்கப்பட்டிருக்கு. ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் தொழிலாளிகள் வேலை செஞ்ச இந்த நிறுவனத்துல ஒரு லட்சத்தி பதினைஞ்சாயிரம் தொழிலாளியா முப்பதாயிரம் வேக்கண்ட் இருக்கு. அப்ப இந்த இன்னைக்கு எங்க பண்ருட்டி டிப்போவை பொறுத்த வரையிலும் கலெக்டர் கிட்ட போய் ஜன இந்த குடியரசு தினத்துல வண்டிகளை சிறப்பாக ஓட்டினார்கள் என்று எங்க கிளை மேலாளருக்கு அவார்டு கொடுத்தாங்க. மித்த பொறுமை பெருமைதான். ஆனா இந்த பெருமைக்கு உரியவர்கள் இங்க இருக்கக்கூடிய பணி நிரந்தரமான தொழிலாளிகள் அல்ல என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா காங்கிரஸ் கான்ட்ராக்டர் இருக்கிற தொழிலாளிகள் இருந்ததுனால்தான் அந்த இலக்கை எங்க கலெக்டர் மூலமா வந்து அந்த வெகு பரிசை பெற முடிஞ்சது. அப்ப இந்த நேரத்துல அந்த கான்ட்ராக்ட் தொழிலாளியை இந்த அரசு பணி நிரந்தரம் செய்யணும். இருபத்தி மூணாயிரம் பேருந்து என்ற நிலைமைக்கு இந்த அரசு இந்த போக்குவரத்து கழகத்தை மென்மேலும் வளப்படுத்தணும். அதுதான் இந்த நேரத்தில் இந்த அரசாங்கத்துக்கு கோரிக்கை வைக்கிறோம். அது மட்டும் இல்லாம எங்களுடைய பதினைஞ்சாவது ஊதிய ஒப்பந்தம். மற்ற நாங்க மட்டும் பெருசா ஒண்ணும் கேட்கல. நம்ம அமைச்சர் சிவசங்கர் அவருக்கு ஓட்டுநரா வேலை செய்யற டிரைவருக்கு என்ன சம்பளம் கொடுக்குறியோ அதை கொடுன்னு கேட்கறோம், வேற ஒண்ணுமே கேட்கல. மாநகராட்சியில வேலை செய்யக்கூடிய அந்த ஓட்டுநருக்கு என்ன சம்பளம் கொடுக்கணுமோ அதான் கேட்கிறோம், கூட ஒண்ணும் கேட்கல. அதை கூட இந்த கொடுக்காம இந்த நேரத்துல எங்களுடைய பணத்தை வச்சு இந்த அரசாங்கம் வந்து பதினைஞ்சாயிரம் கோடி, இப்ப என்ன மாதிரி தோழர் தட்சிணாமூர்த்தி மாதிரி ரிட்டையர்ட் ஆன தொழிலாளிகள் ரெண்டு வருஷமா பணம் இல்ல, ஒரு பைசா இல்ல. இந்த நேரத்துல என்னுடைய வன்மையான கண்டனத்தை இந்த திராவிட மாடல் அரசுக்கு தெரிவித்துக் கொண்டு என்னுடைய இந்த தட்சிணாமூர்த்தி தேவராஜலு பணி நிறைவு நிகழ்ச்சிக்கு வந்திருந்த அத்தனை அன்பு நெஞ்சங்களுக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்து நன்றி கூறுகிறேன். நன்றி, வணக்கம்.